Welcome back to my channel. இப்போ சொல்ல போகிறது மெயினாக 7.5 ஸ்டூடெண்ட்டு. இப்போ 7.5 ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் ஜென்ரல்லையும் அக்செப்ட் பண்ணியிருப்பீங்க, 7.5லேயும் அக்செப்ட் பண்ணியிருப்பீங்க. ஜென்ரல்லேருந்து ஒரு ஒரு நல்ல காலேஜ் இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரை வந்து எப்படியாவது அதுக்கு ஜாயின் பண்ண முயற்சி பண்ணுங்க. இல்லை சார், நம்ம ஃபைனான்சியல் ரொம்ப இது, என்னால் சேர முடியாதுன்னா நீங்கள் 7.5ல வந்து சப்ளிமெண்ட்ரியில் போனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல காலேஜஸ் இருக்காது. ஒரு ஆப்ஷன் ஒன்றுமா ட்ரை பண்ணலாம். எம்பிசி கம்யூனிட்டி இருக்கிறவங்களாம் சவுத்தில் வந்தீங்கன்னா எம்பிசி சீட் மேபி காலியாக இருக்கலாம். அதே மாதிரி பிசி கம்யூனிட்டிக்காரவங்க வந்து நார்த் சைடு எம்பிசி இருக்கிற ஏரியாஸ் அந்த நார்த் சைடில் போனீங்கன்னா உங்களுக்கு சான்சஸ் இருக்கு. இது ஆரிஜினோட பொலிட்டிக்கலாக பேஸ் பண்ணி நீங்கள் இப்படியும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இன்னொரு ஒரு ஆப்ஷன் என்னன்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25,000 வரும். அதே மாதிரி வந்து மாதம் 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 உங்களுக்கு என்ன வரும், 1000 ரூபாய் வரும். ஆல்மோஸ்ட் ஒரு 40,000 கிட்டக்க உங்களுக்கு வந்துடும். அதை வச்சு வந்து நீங்கள் முடிஞ்ச வரை வந்து என்ன செய்யறீங்கன்னா ஓரளவு வந்து ஒரு மாடரேட் காலேஜில் வந்து நீங்கள் சேருங்க. ரொம்ப மோசமான காலேஜஸில் சேராமல் ஓரளவு மாடரேட் காலேஜஸ் ஒரு இப்போ 400 420 ரேஞ்சில் காலேஜஸில் சேர்றதுக்கு ஒரு 300 310 அந்த ரேஞ்சுக்குள்ள காலேஜில் சேர்றது பெட்டர். ரொம்ப லோயர் லெவல் காலேஜுக்கு போகாமல் வந்து ஒரு மாடரேட் காலேஜுக்குள்ளே வந்து சேர்றது பெட்டர். அந்த மாதிரி காலேஜஸ்ல சீட்ஸ் அவைலபிள் இருக்கும், சப்ளிமெண்ட்ரிலையும் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதா? ஸோ அதனால வந்து இதுலேயும் இல்லைன்னா சப்ளிமெண்ட்லையும் கிடைக்கலாம். அந்த சப்ளிமெண்ட்ல எடுக்கும்போது அந்த காலேஜில் ஃபீஸை பேசுங்க. சார் எங்களால் கட்ட முடியாது, நாங்கள் ஃபீஸை வந்து டிவைட் பண்ணி கட்டுறோம், எஃப்ஜியும் இந்த மாதம் மாதம் 1000 ரூபா உங்களுக்கு கொடுத்துறோம், அதை வச்சு வந்து நீங்கள் சீட் கொடுக்க முடியுமா, ஹாஸ்டல் வந்து எவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் மினிமம் சொல்லி கேட்டு பாருங்க. அப்படி ஒரு சில காலேஜ் மேனேஜ்மெண்ட்ஸும் ரெடியாக இருக்காங்க. நான் வந்து ஒரு ரிக்வஸ்டாகவே கேட்டுக்கிறேன். இப்போ நிறைய காலேஜஸ் வந்து ஒரு மாடரேட் காலேஜில் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா 160க்கு மேலே வந்து டியூஷன் ஃபீஸ் ஃப்ரீ, 180க்கு மேலே ஃபுல் ஃப்ரீன்னு சொல்லி நிறைய காலேஜஸ் வந்து த்ரூ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் என்ன செஞ்சீங்க, ஆஃபர் பண்ணீங்களே. 180க்கு மேலே வந்து ஃப்ரீ, 160க்கு மேலே 50% ஃப்ரீ, 75% ஃப்ரீ, 140க்கு மேலே வந்து 50% டியூஷன் ஃபீஸ் சொன்ன மேனேஜ்மெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக சேரிட்டியாக நீங்கள் நல்லா பண்ணுறீங்க. அப்படியே அதே பண்ணுற மேனேஜ்மெண்ட் இந்த வீடியோ பார்க்குற ஏதாவது ஒரு மேனேஜ்மெண்ட் நீங்கள் என்ன செய்யலாம்னா, 7.5ல நல்ல காலேஜ் கிடைக்காம சப்போர்ட்டிவா ஏங்குற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க என்ன செய்யலாம்னா, நீங்க எஃப்ஜி அமௌண்ட் உங்களுக்கு வந்துட போகுது. அந்த எஃப்ஜி அமௌண்ட்டும் நீங்க அதை மட்டும் வாங்கிட்டு ஹாஸ்டலுக்கு உங்களால முடிஞ்ச அளவு, ஏன்னா உங்களுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் வரும், ஒரு மினிமம் அமௌண்டா போட்டு நீங்க ரூம் ரெண்ட்டை மைனஸ் பண்ணி முடிஞ்ச வரை வந்து 7.5 ஸ்டூடெண்ட்ஸையும் வந்து கொஞ்சம் நீங்க சப்போர்ட் பண்ணா நல்லா இருக்கும். நீங்க வந்து உங்க காலேஜ் அட்மிஷனுக்காக வந்து 160, 180 இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நீங்க ஃபீஸ் வேவர் கொடுக்குற மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி வந்து உண்மையிலே 7.5ல வந்து எக்கனாமிக்கலா வீக் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா இதுதான் வந்து உண்மையான நீங்க வந்து சேரிட்டியா வந்து நீங்க பண்றது. இதுக்கு முன்னாடி நீங்க பண்ணது ஒரு ஹை கட் ஆஃப் வந்து உங்க காலேஜில் வந்தாங்கன்னா உங்க காலேஜோட விளம்பரத்துல போடுறதுக்காக நான் அது பண்ணது, அதை நான் தப்பா சொல்லலை. பட் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்க வந்து எஃப்ஜி அமௌண்ட் மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ரூம்ல பண்ணிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ அவங்களால வந்து மினிமமா அதுவும் அந்த மெஸ் பில்லையும் எவ்வளோ நீங்க டிவைடிங் சிஸ்டமா நீங்க பண்ணி வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி 7.5 ஸ்டூடெண்ட்ஸோட வாழ்க்கை தரம் முன்னேறும். இதை பார்க்குற ஒரு மேனேஜ்மெண்ட்டாவது வந்து பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது ஒரு மேனேஜ்மெண்ட் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி நான் அஃபோர்டபுள் பண்ண ரெடியா இருக்கீங்கன்னா அந்த மேனேஜ்மெண்ட் வந்து தாராளமா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் இதுவரை வந்து நான் எந்த காலேஜையும் என் வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், நான் இதுவரை வந்து எந்த காலேஜையும் வந்து நான் ப்ரொமோஷன் பண்ணதே கிடையாது. இந்த காலேஜ் நல்லா இருக்கும், அந்த காலேஜ் இதெல்லாம் மேக்ஸிமம் சொன்னேன், இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன். ஆனா இந்த மாதிரி வந்து முன் வர்ற காலேஜஸை வந்து நான் கண்டிப்பா வந்து சொல்றேன். அந்த காலேஜ் வந்து நீங்க பெரிய காலேஜா இருந்தாலும் சரி, சின்ன லெவல் காலேஜா இருந்தாலும் சரி, மிட் லெவல் காலேஜ் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வந்து எந்த காலேஜ் வந்து இந்த மாதிரி பண்ண ரெடியா இருக்கீங்களோ தைரியமா வந்து என்னை கான்டாக்ட் பண்ணலாம். 9842376822. அந்த காலேஜை வந்து நான் வந்து வீடியோவாக போடுறேன். போட்டு வந்து இந்த மாதிரி காலேஜஸ் வந்து நீங்க எஃப்ஜி வாங்கிட்டு டிவைடிங் சிஸ்டத்துல வந்து மெஸ் பில் கொடுக்க ரெடியா இருக்காங்க, ரூம் ரெண்ட் இல்லாம சொல்றாங்கன்னு சொல்லி நான் வந்து என் சேனல்ல வந்து உங்களுக்கு நான் ப்ரொமோஷன் சொல்றீங்களே, மேபி அது ப்ரொமோஷனா கூட வச்சுக்கோங்க. ஒரு ஏழை மாணவனுக்கு நீங்க ஒரு கல்வி கொடுக்குறீங்கன்னா நான் என் கொள்கையை விட்டுட்டு ப்ரொமோஷன் பண்ண ரெடியா இருக்கேன். அப்படி இருக்கிற மேனேஜ்மெண்ட் யாராவது வந்து என்னை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பா அதை பத்தி வந்து சொல்ல ரெடியா இருக்கேன். இதை பார்க்குற மேனேஜ்மெண்ட் யாராவது வந்து கண்டிப்பா வந்து என் ஃபோன் வரும் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மி. இதை பார்த்துட்டு யாராவது ஷேர் பண்ணி ஏதாவது ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு ரீச் ஆச்சுன்னா அந்த மேனேஜ்மெண்ட் எனக்கு கால் பண்ணீங்கன்னா அந்த மேனேஜ்மெண்ட்டோட காலேஜ், அவங்களோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து நான் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குற any college managements, please consider. 7.5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல காலேஜ் இல்லாமல் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்னது, மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கும் வரை என்னது, like, comment, share, subscribe. Bye.